ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் இனிமையான தினமாக அமைய வாழ்த்துக்கள். பார்வையால் பலன் அளித்திருக்கிற குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைந்திருக்கு? இந்த மாதம் நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் நினைத்தபடி நிறைவேறுமா? உங்களுக்கு பலமாக என்ன அமையும்? பலவீனமாக என்ன நடக்கும்? மேலும் நீங்கள் எந்த விஷயத்தில் எப்படி கவனமாக செயல்பட்டால் நீங்கள் நினைத்த விஷயங்கள் நினைத்தபடி நடக்கும்? இது பற்றின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மீனராசி அன்பர்களாகிய நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்பதான் முதல் முறையாக நம்மளோட சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மீன் சின்னத்தை ராசியாக கொண்டதுதான் இந்த மீன ராசி. இந்த ராசியை நீர் ராசியாக பார்க்கப்படுது. ஜோதிடத்தில் முழு சுபர் என்று சொல்லக்கூடிய குரு பகவானால் ஆளக்கூடியதுதான் இந்த மீன ராசி. காலச்சக்கரத்தில் பனிரெண்டாவது ராசியாக வருது. மீன ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருப்பதால் மிகவுமே புத்திசாலிகளாக இருப்பீர்கள். எந்த ஒரு செயலையுமே மிகவுமே ஆர்வமாக செய்வீர்கள். மீன் சின்னத்தை கொண்ட இவர்கள் நீர் ராசியை சேர்ந்தவர்கள். புத்திசாலித்தனமாக செயல்படுவீர்கள். மற்றவர்களுக்கு உதவுவதை மிகவுமே சந்தோஷத்தோடு உதவுவீர்கள். தொண்டு செய்வதில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். உங்களிடம் அதிகமாக நல்ல குணங்கள் இருக்கும். நல்ல நடத்தை அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே தொலைநோக்கு பார்வையோட கடைபிடிக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். மற்றவர்கள் மீது அன்பு காட்டுவதாக இருந்தாலும் சரி, மிகவுமே உண்மையாக இருக்கும். யாருக்குமே நீங்கள் துரோகம் செய்ய மாட்டீர்கள். ஆனால் உங்களுக்கு யாராச்சும் துரோகம் செய்தால் அவர்களை மன்னிக்கவும் மாட்டீர்கள். உங்களது வாழ்க்கையிலிருந்து வெறுத்து ஒதுக்கி விடுவீர்கள். மீனராசி அன்பர்கள் குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவர்கள் என்றால் இவர் வந்து குரு வந்து எல்லா விஷயத்தையுமே திறமையாக செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டவர். நியாயம் அநியாயத்திற்கு ஏற்ற பலனை கொடுக்கக்கூடியவர். கல்விக்கு அதிபதி குரு பகவான். இப்படிப்பட்ட குரு பகவான் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே சிறப்பான பலனை கொடுக்கும். எல்லோருக்கும் எல்லா விதத்திலுமே நன்மைகள் செய்தாலுமே உங்களுக்கு வருவது என்னமோ நல்ல பலனோ இருக்காது. நிறைய கஷ்டமும் துன்பமாக தான் இருக்கும். இதெல்லாம் எப்படி தீரும் என்கிற ஒரு கவலை உங்களது மனதில் இருந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் துயரங்களும் தீர வேண்டும் என்று நினைத்தீர்களே ஆனால் நீங்கள் குரு பகவானை வியாழக்கிழமையில தொடர்ந்து வழிபட்டு வாருங்கள். நன்மை வந்து சேரும். கூடிய விரைவில் நீங்கள் நினைத்த நல்ல விஷயம் நடக்கும். உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் என்றாலும் ஓம் குரு பகவானை போற்றி என்கின்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்கள்.
குரு பகவானின் அருளால் உங்களது வாழ்க்கையில நீங்கள் நினைத்த அனைத்து நல்ல விஷயங்களுமே கூடிய விரைவில் பெற்று நலமுடன் வாழ உங்களுக்காக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்காக இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செய்து கொள்கிறோம். இப்போ நாம உங்களுக்கு இந்த மாத கிரக நிலைகள் எப்படி அமைந்திருக்கு, இந்த கிரக நிலைகளால் உங்களுக்கு உங்களது வாழ்க்கையில இந்த மாதம் நடக்கக்கூடிய சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, அதை நீங்கள் எப்படி சமாளிக்கலாம் என்பதை விரிவாக பார்க்கலாம். மீனராசியில பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திராட்டாதி, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. உங்களுக்கு கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் தைரிய வீரிய ஸ்தானத்தில் சுக்கிரனும், சுகஸ்தானத்தில் சூரியனும் குருவும், பஞ்சமஸ்தானத்தில் புதனும், ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாயும் கேதுவும், அயன சயன போகஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இந்த கிரக நிலைகள் இவ்வாறு வலம் வரக்கூடிய சூழ்நிலையில் அமைந்திருக்கு. இந்த கிரகநிலை மாற்றங்கள் என்பது மாத தொடக்கத்திலேயே அயன சயன போகஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெற ஆரம்பிக்கிறார். அதே போல பஞ்சமஸ்தானத்தில் புதன் பகவானுமே அவரோட வக்கிர நிலையை ஆரம்பிக்கிறாரு. சுகஸ்தானத்திலிருந்து சூரியன் பஞ்சமஸ்தானத்திற்கும், புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கும் மாற்றம் அடைய போறாங்க. அதே போல தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் சுகஸ்தானத்திற்கும், ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து செவ்வாய் களத்திரஸ்தானத்திற்கும் மாற்றம் அடையக்கூடிய சூழ்நிலையில கிரகநிலைகளும் கிரகநிலை மாற்றங்களும் ஏற்பட போகுது. இந்த கிரகநிலை மாற்றங்களால் உங்களுக்கு உங்களது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பலன்கள் என்று பார்த்தால் இந்த மாதம் கேந்திர ஸ்தானங்கள் மிகவுமே பலமாக இருப்பதால் இதுவரைக்கும் உங்களது மனதை வாட்டி வந்த சிக்கல்கள் அனைத்துமே உங்களை விட்டு தீரும். ரொம்ப நாளாக உங்களது மனதை வாட்டி வதைத்து வந்த குறைகள் ஒவ்வொன்றாக உங்களை விட்டு நீங்கிவிடும். ஒவ்வொரு நாளுமே முன்னேற்றத்திற்கு உண்டான பாதை உருவாகும். இதன் மூலம் இந்த மாதம் தொடங்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே காரிய அனுகூலம் பெற்று கொடுக்கும். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளிலுமே தடை வந்தாலுமே அந்த தடைகளை முறியடிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு பிறக்கும். ஒவ்வொரு விஷயத்தையுமே தைரியமாக தன்னம்பிக்கையாக செயல்படுத்துங்கள். எல்லா விஷயத்திலுமே வெற்றி வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும். தம்பதிகளுக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகள் உடனே நிறைவேறும். நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்கிறீர்களோ அவ்வளவு நன்மைகளை நீங்கள் இந்த மாதம் பெற முடியும். உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களுக்கு தொடர்ந்து கொஞ்சம் சிரத்தை எடுத்து நீங்கள் உழைக்க வேண்டியதாக இருக்கும்.
ஆனாலும் உங்களது உழைப்பிற்கு தகுந்த செல்வாக்கு, அங்கீகாரம், அந்தஸ்து, அது மட்டும் இல்லாமல் பணவரவு கிடைக்கும். அதனால தயங்காமல் எவ்வளவு கஷ்டம் வந்தாலுமே சரி, அதை பெரிதுபடுத்தாமல் நீங்கள் உண்மையாக உழைக்க அதற்கான அங்கீகாரமும் உடனுக்குடன் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பணவரவு சீரான நிலையில் இருக்கும். வரவிற்கும் செலவிற்கும் சரியாக இருக்கும். அதிக சிரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்கள் நிறைய உண்டாகும். இதன் மூலம் பணவரவும் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த புகழ் பாராட்டு கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு அண்டை அயலாருடன் இருக்கும் மனக்கசப்புகள் நீங்கி புதுமையான உறவுகள் உண்டாகும். உற்சாகம் அதிகரிக்கும். ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்து வந்த வழக்குகள் இப்பொழுது வெற்றி பெறும். வழக்கில் வெற்றி அல்லது நீண்ட நாளாக இழுபறியில் இருக்கக்கூடிய வேறு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே இந்த மாதம் முடிவிற்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதை சுமூகமாக பேசி தீர்த்து கொள்ளுங்கள். செல்வம், உரிமை, அதிகாரம் இதெல்லாம் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். யோகத்தை மீனராசி அன்பர்களாகிய நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். மாணவர்கள் தீவிர முயற்சி எடுத்தீங்கன்னா உங்களது படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். உடல் நலத்தை பொறுத்த வரைக்கும் வயிறு உபாதைகள் அவ்வப்போது வந்து மறையும். உணவு பழக்கத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருங்கள். பூரட்டாதி நான்காம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு பொன்னான காலம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக நீங்கள் வாங்கணும்னு நினைத்த வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இந்த மாதம் உருவாகி இருக்கு. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் நீங்கள் பங்கேற்கும் வாய்ப்புமே இந்த மாதம் உருவாகும். புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படுத்த போறீர்கள். உங்களது மனம் மகிழும்படியான சம்பவங்கள் இந்த மாதம் நடக்கும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் நல்லபடியாக முன்னேற்றத்தை கொடுக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கிறீர்களோ, எவ்வளவு முயற்சி போடுகிறீர்களோ அந்த அளவுக்கு முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பை மீனராசி அன்பர்களாகிய நீங்கள் இந்த மாதம் பெற்றிருக்கிறீர்கள். எல்லா விஷயத்திலுமே கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்படுவது அவசியம். உங்களது ரகசியங்களை யாருக்காகவும் எந்த ஒரு இடத்திலும் வெளிப்படுத்தாதீர்கள். நீங்கள் என்ன விஷயம் யோசித்து வைத்திருக்கிறீர்களோ அதை சிறப்பாக செயலாற்றுங்கள். நல்லது நடக்கும். அதன் பிறகு உத்திராட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் திடீரென்று செல்லும் மாதிரியான சூழ்நிலை வரலாம். எப்பவுமே முன்னெச்சரிக்கை முன்னேற்பாடு இருந்து கொள்ளுங்கள். அனைத்து விஷயத்திலுமே கவனமாக செயல்படணும். எல்லா விஷயத்திலுமே நன்மை கிடைக்க வேண்டும் என்றால் தீவிரமாக நீங்கள் செயலாற்ற வேண்டும். தொழில் விரிவாக்கத்திற்கான பண உதவி நீங்கள் கேட்ட சமயத்தில் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை சுமை சற்று குறைந்து காணப்படும்.
இதுக்கு முன்னாடி எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீர்கள் வேலை என்று சொல்லிட்டு அந்த வேலை பளு இப்பொழுது குறைந்து காணப்படும். உங்களது ஒவ்வொரு முயற்சிகளுமே சாதகமான பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிகவுமே கடினமான காரியத்தை கூட திறமையாக செய்து முடித்து காட்டப் போறீர்கள். உங்களது மேலதிகாரிகளிடம் நீங்கள் திறமையாக செயலாற்றுவதன் மூலம் பாராட்டையும் பெற போறீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயத்திற்குமே அதற்கான அங்கீகாரம் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்திலுமே இதுவரைக்கும் நிலவி வந்த பிரச்சனை நீங்கிவிடும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்பு அமையும். உங்களது குடும்பத்தில் இப்பொழுது மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களது குழந்தைகளால் பெருமை அதிகரிக்கும். நீங்கள் சொல்வதை அவர்கள் கேட்டு நடப்பது மனதிற்கு நல்ல ஒரு நிம்மதியை கொடுக்கும். அதன் பிறகு ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே இதுவரைக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே உங்கள் மீது மிகவுமே பாசமாக நடந்து கொள்ள போறாங்க. குடும்பத்தில் இருக்கிற அனைவரின் தேவைகளை அறிந்து நீங்கள் பூர்த்தி செய்ய போறீர்கள். தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைய போறீர்கள். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு உருவாகும். உங்களது வாழ்க்கையிலே இந்த மாதம் புதிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துது என்று கூட சொல்லலாம். இந்த மாதம் ஏற்படும் புதிய தொடர்புகள் மூலம் தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் வரும். உங்களது மனம் மகிழும்படியான நிகழ்ச்சிகள் இந்த மாதம் நடக்கும். இந்த மாதம் வந்து தொழில் வியாபாரம் தொடர்பான பயணங்கள் திடீரென்று செல்லும் மாதிரி இருக்கும். தொழில் விரிவாக்கத்திற்கான பண உதவி உடனுக்குடன் உங்களுக்கு உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை சுமை குறைந்து காணப்படும். உங்களது ஒவ்வொரு முயற்சிகளுமே உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். மீனராசி அன்பர்கள் உங்களது வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே தீர பரிகாரமாக என்ன பண்ணலாம் என்று பார்த்தால், வியாழக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று நவக்கிரகத்தில் இருக்கும் குரு பகவானை வணங்கி வருவதன் மூலம் வளமான வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். உங்களது வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் தீரும், காரிய தடைகள் நீங்கும், செல்வ நிலை மேலோங்கி வளரும். அனைத்து வித செயல்களும் நல்லதாக நடக்க குரு பகவான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். குரு பகவானின் அருளால் மீனராசி அன்பர்கள் நலமுடன் வாழ நாங்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்கிறோம். என்ன மீனராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைந்திருக்கும் என்று நினைக்கிறோம். பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் மீனராசியாக இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். இப்பதான் முதல் முறையாக நம்மளோட சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கூட வர பெல் ஐக்கானை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திடுங்கள்.